அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 121:2, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று. இந்த சங்கீதத்தை எழுதின தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறார் முதல் வசனத்தில், அவருடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்ததான். என் கண்களை நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட பார்க்கிற மனுஷனுக்கு ஒரு விசுவாசம் வருகிறது. ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவர்னா வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். அப்போ எனக்கு இந்த நாளிலே என்ன சொல்றாரு? ஆனா இந்த வார்த்தை சொல்லுது, எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். எப்பேற்பட்ட எந்த இடத்திலிருந்து வானத்தையும் பூமியும் படைத்த அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று. ஆகவே இந்த நாளை குறித்து நீங்கள் எல்லளவும் கலங்காதீர்கள். இந்த நாளிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த பிரச்சனை குறித்து யோசிக்காதீர்கள். தைரியமாக இருங்கள். நீங்கள் ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை நம்பியிருக்கலாம், குறிப்பிட்ட மனிதனை நம்பியிருக்கலாம், அரசாங்கத்தை நம்பியிருக்கலாம், உறவுகளை நம்பியிருக்கலாம், நல்லது. ஆனால் அதே போல எதிராக பல பிரச்சனைகளையும் கூட இன்றைக்கு நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாள் இருக்கலாம். எத்தனையோ விதமான எதிர்ப்புகளை சம்பாதித்த ஒரு நிலை கூட உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு என்ன நாள் அப்படின்னா, வானத்தை பூமியை உண்டாக்கின அந்த ஆண்டவர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுது, உங்களுக்கு ஒத்தாசை வரப்போகிற ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். ஆகவே ஒட்டுமொத்த உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் படைத்த தெய்வம், உங்களுக்காக உயிரையே கொடுத்த அந்த ஆண்டவர் உங்களுக்கு சார்பாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உங்களை அணுகாது, எந்த நோயும் உங்களை அணுகாது, எந்த பேயும் உங்களை தொட முடியாது. ஆகவே தைரியமாக இருங்கள். எனக்கு இன்னைக்கு ஆண்டவருடைய கண்களில் தயவு கிடைத்திருக்கிறது, எனக்கு அவர் ஒத்தாசை உதவி செய்கிறார். ஆகவே நான் இந்த குறிப்பிட்ட விஷயத்துல பிழைப்பேன், இந்த குறிப்பிட்ட விஷயத்துல எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், நான் விடுதலையை பெறுவேன், நிச்சயமாக நான் எழுவேன், ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். எந்த விதத்திலும் நான் தோற்று போக வேண்டிய ஆள் அல்ல, நபர் அல்ல. என் ஆண்டவர் என்னை உயர்த்துகிற ஒரு நல்ல நாள் என்று சொல்லி விசுவாசமான வார்த்தை சொல்லுங்கள். நீங்கள் சொன்னபடியே நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். ஏனென்றால் இது கர்த்தருடைய வார்த்தை. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே உம்மை நோக்கி எங்களுடைய கண்கள் நோக்கி பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு நீர் ஒத்தாசையை உதவியை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறீர். இந்த நாளிலும் நாங்கள் எதையோ ஒன்றை மனதில் வைத்து நோக்கி பார்க்காமல் உம்மையே நாங்கள் நோக்கி பார்த்து உம்முடைய கண்களில் இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்துல, அந்த பார்வையில, அந்த இரக்கத்துல, கிருபையில நாங்கள் வெற்றி மேல் வெற்றி அடைந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்வை நாங்கள் வாழ்வோம் அப்பா. அப்படிப்பட்ட நாளை இந்த நாளாக மாற்றி தந்திருக்கிறீர். நன்றி அப்பா. எங்களுக்கு ஒத்தாசை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன். அவருடைய வாழ்விலே இதுவரைக்கும் விடியாத பிரச்சனைகள் விடியட்டும், தீராத பிரச்சனைகள் தீரட்டும், சுகம் அடையட்டும், வெற்றி அடையட்டும், நன்மை உண்டாகட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.